தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் ரொம்ப மன வேதனையில் நான் இந்த வீடியோ போடுறேன். இது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு போய் இந்த வீடியோ கண்டிப்பாக போய் சேரணும். என்ன அப்படின்னா, ஐயா வந்து ஏழைங்களுக்கு வந்து நிறையா ஏழைங்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. அது அவங்களுக்கு எவ்வளவோ வந்து உதவிகரமாக இருக்குது. ஆனால் நிறையா பேர் பணம் பேங்கில் இருந்து எடுக்க முடியாத தடுமாறுறாங்க. அதில் நானும் ஒருத்தன். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கய்யா. முதலமைச்சர் ஐயாவுக்கிட்ட நான் வந்து இதை வேண்டுதலாக அவர்கிட்ட வந்து என்னுடைய அன்பான வேண்டுகோளாக நான் அவர்கிட்ட இதை வந்து அவர்கிட்ட நான் வைக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கய்யா, ரொம்ப உடம்பு சரியில்லை. நாங்கள் 10 வருஷமாக நரம்பியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஈரோடு செல்வ பெருமாள் சார்கிட்ட தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 10 வருஷமாக பார்க்குறோங்க. தலையில் அடப்பு இருக்குது, ஆப்ரேஷன் பண்ண முடியான்ட்டாங்க, வயசாயிருச்சுன்னு. மாதம் 5000 ரூபா செலவாகுதுங்க எங்கள் அம்மாவுக்கு ஆஸ்பத்திரி செலவு மட்டும். அம்மா பேசாதுங்க, கை கால் ஓட அசைக்காதுங்க. சாப்பாடு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். பெற்ற தாயை வந்து விட முடியலைங்க எங்களால். 10 மாதம் சுமந்து பெற்றதுனால அது நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்தி ஆளாக்குறதுனாலங்கய்யா அம்மாவை வந்து நம்ம கண்ணுங்கருத்துமாக பார்த்து காப்பாற்றணுங்கிற ஒரு இதில் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கடனை உடனே வாங்கி எல்லாம் யார் யாரெல்லாம் கொடுத்து உதவி செய்கிறாங்களோ அவங்ககிட்டயெல்லாம் வாங்கி செலவு பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம். அந்த கடனை எப்படி கட்டுவோம்னு தெரியல. ஆனால் நாங்கள் எல்லார்கிட்டையும் போய் கை கட்டி கேட்டு வாங்கி வாங்கி செலவு பண்ணிகிட்டு இருக்கிறோங்கய்யா. இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்கில் பணம் இருக்குது. ஒரு டைமு எப்படி எடுக்கிறதுனா அம்மா பேசாது, அம்மாவை கூட்டிகிட்டு போக முடியாது. இப்போ பேங்கில் போய் எப்படிங்க எடுக்கிறது பணம்? பணம் போனால் எடுக்க முடியல. அம்மாவை கூட்டிகிட்டு வா, ரேகை வைக்கணும், அம்மாவை கூட்டிகிட்டு வாங்குறாங்க. அம்மா படுத்த படுக்கையாக இருக்குதுங்கய்யா, எப்படிங்கய்யா நான் எடுக்கட்டு? அதனால் எங்களுக்கு ஏதாவது இந்த உடம்பு சரியில்லாதவங்களுக்கு எங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு மாற்று வழியில் அந்த பணம் வந்து எங்களுக்கு வந்து சேர்கிற மாதிரி பண்ணி கொடுங்கய்யா. மாதம் 5000 ரூபா செலவாகுது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். எப்படி பணம் எடுக்கிறதுன்னு தெரியல. நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருந்து எடுக்க முடியல. நீங்கள் வந்து ஏழைங்களுக்கு கொடுத்துட்டீங்க, ஆனால் நாங்கள் போய் எடுக்க முடியல. அம்மா படுத்துருக்குதுங்கய்யா, அம்மாவை கூட்டிகிட்டு போக முடியாது. இப்படி கோர வச்சா கூட தலை இப்படி இப்படி சாஞ்சிக்கிட்டு போகுங்க. ரொம்ப கஷ்டத்தில் நாங்கள் வந்து தடுமாறுறோம் ஐயா. நீங்கள் எப்படியாவது இதுக்கு ஒரு மாற்று வழி நீங்கள் இதில் நீங்கள் கவனத்தை செலுத்தி எப்படியாவது இந்த மாதிரி வர முடியாதவங்களுக்கு, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து பணத்தை வந்து உடனடியாக வந்து அவங்களுக்கு சேர்கிற மாதிரி, எங்களுக்கு வந்து சேர்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுங்கய்யா. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். உங்களை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேங்கய்யா. எங்கள் அம்மாவுக்கு மாதம் செலவாகுது, முடியலைங்கய்யா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நம்ம எப்படின்னா, நம்ம சோப்பில் காசு இருக்குது, ஆனால் எடுத்து செலவு பண்ண முடியல. அந்த மாதிரி பேங்கில் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, நம்மளால் எடுக்க முடியல. உடம்பு சரியில்லாத நாங்கள் என்னங்கய்யா பண்ண முடியும்? போக முடியாதுங்கய்யா. எப்படியாவது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு இந்த பணத்தை வந்து எங்கள் செலவுக்கு 5000 ஆகுதுன்னா அதில் ஒரு 1000 ரூபா குறைஞ்சா கூட, ஒரு 4000 ரூபா மாதம் ஆனால் கூட எங்களுக்கு இந்த 1000 ரூபா உதவிகரமாக இருந்தால் கூட எங்களுக்கு நல்லதானுங்க ஐயா. நான் மனதார உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேங்க ஐயா. இந்த பணத்தை எப்படியாவது எங்களுக்கு வந்து சேர்ற பாரு, ஏதோ ஒரு மாற்று வழி பண்ணி கொடுங்கய்யா. இல்லைன்னா என் அக்கௌண்ட்டில் கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா வீட்டுக்கே வேறு ஏதாவது ஒரு வழியில் வந்தாலும் சரிங்கய்யா. ஏதோ ஒரு வழியில் இந்த பணத்தை வந்து எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற வந்து சேர்ற மாதிரி உத்தரவு போடணும். தமிழக முதலமைச்சர் ஐயா அவருக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எப்படியாவது எங்களுக்கு இது ஒரு உதவியாக இதை வந்து பணத்தை எங்களுக்கு வர மாதிரி பண்ணி கொடுங்கய்யா. ஐயா உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கி ஐயா. ரொம்ப கஷ்டங்கய்யா, உடம்பு சரியில்லை. சாப்பாடு ஊட்டி விட்றேங்கய்யா. 3 நேரம் நான் தாங்க ஐயா ஊட்டி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறேன். பெற்ற தாயை உடம்பு முடியலைங்க. 3 நேரம் ஊட்டி விடுவேன். சாப்பாடு கூட கேட்காதுங்க, தண்ணி கேட்காது. நாம் தான் கவனித்து அம்மாவுக்கு இந்த நேரத்துக்கு இவ்வளோ இது கொடுக்கணும் அப்படின்னு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறேங்கய்யா. எப்படியோ எங்களுக்கு கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். பணம் எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் எங்களுக்கு அந்த பணத்தை எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுக்கணுங்க ஐயா. இது ஐயாவிட்ட நான் அன்பான வேண்டுகோளாக வைக்கிறேன். உடனடியாக சீக்கிரமாக இந்த பணத்தை எங்களுக்கு வர மாதிரி பண்ணி கொடுக்கணும் ஐயா. இது நான் எங்கேருந்து பேசுகிறேன்னு தெரியுங்களா ஐயா? இது நாமக்கல் மாவட்டங்க, சித்துப்பண்டி கிராமம், சின்னாம்பாளையங்க. நான் வந்து அது அம்மா, நான் மகன்தானுங்க. என் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 9080899471ங்க. இது என் ஃபோன் நம்பரு. இது நாமக்கல் மாவட்டங்கய்யா. எப்படியாவது எங்களுக்கு வந்து அந்த பேங்கில் இருக்கிற பணம் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சீக்கிரமாக எங்களுக்கு இதை ஏற்பாடு பண்ணி கொடுங்கய்யா. நன்றி, நன்றி, நன்றிங்கய்யா.